குருஜி சொன்ன விஷயங்கள் எல்லாம் 100% உண்மையான விஷயங்கள். என்ன மனம் கொஞ்சம் இப்போ வந்து நல்ல ஆரோக்கியமாகவும் சரி பலமாகவும் சரி இருக்குது. அது குருஜியோட வாக்கு தான். அவர் சொன்ன விஷயங்கள் எல்லாமே சாதகமான விஷயங்கள். இந்த இனி வரும் காலங்கள் எனக்கு நல்ல நாட்கள் அமையும் என்று கூட சொன்னார். உண்மைக்கும் ரொம்ப நன்றி.
மகரம் ராசி நட்சத்திர பலன்கள் மார்ச் 6, 2025. மகரம் ராசிக்குரிய உத்திராடம், திருவோணம், அவிட்டம் ஆகிய நட்சத்திரத்தினருக்கான தினபலன்களை விரிவாக பார்க்கலாம். உத்திராடம் இலக்குகள் பிறக்கும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று புதிய இலக்குகள் உருவாகக்கூடிய நாள். எதற்காக முயற்சி செய்கிறீர்கள் என்பதற்கான தெளிவும் கிடைக்கும். பணியிடம் வேலைக்கான நோக்கங்கள் தெளிவாக இருக்கும். உங்கள் திறமைகளை நிரூபிக்க நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய பொறுப்புகளை திறம்பட நிர்வகிக்க வேண்டும். மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கலாம். தொழில் வியாபாரத்தில் புதிய இலக்குகளை அமைத்துக் கொள்ளும் நாள். புதிய முதலீடுகளை ஆராயலாம். போட்டிகளை சமாளிக்க புதிய யுக்திகளை பயன்படுத்தலாம். நீண்ட நாள் முயற்சிகள் வெற்றி பெறலாம். குடும்பம் உறவினர்களின் ஆதரவு கிடைக்கும். குடும்பத்திற்காக முக்கிய முடிவுகளை எடுக்க வேண்டிய நிலை ஏற்படலாம். உறவினர்களுடன் நல்ல உரையாடல் இருக்கும். உடல் நலம். உடல் ஆரோக்கியத்தை சிறப்பாக பராமரிக்க வேண்டும். தூக்கமின்மை ஏற்பட்டால் சீரமைத்துக் கொள்ளவும். உடற்பயிற்சி மேற்கொள்வது நல்லது. பரிகாரம்: விஷ்ணு பெருமானை பூஜிக்கலாம். பசுமாட்டிற்கு உணவு கொடுத்தால் நல்ல பலன் கிடைக்கும். திருவோணம் ஆர்வம் அதிகரிக்கும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எந்த விஷயத்திலும் ஆர்வம் அதிகரிக்கும். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதற்கான நாள். பணியிடம் வேலைகளில் கூடுதல் ஈடுபாடு காட்டுவீர்கள். புதிய திட்டங்களில் ஆர்வத்துடன் செயல்படலாம். சக ஊழியர்களின் ஆதரவு கிடைக்கும். மேலதிகாரிகள் உங்களை ஊக்குவிக்கலாம். தொழிலில் புதிய வாய்ப்புகள் தேடி செல்லலாம். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகலாம். வாடிக்கையாளர்களின் ஆதரவு கிடைக்கும். போட்டிகளை எதிர்கொள்வதில் கூடுதல் உற்சாகம் காணப்படும். குடும்பம். குடும்பத்தினருடன் மகிழ்ச்சியான நாள். உறவினர்களிடம் உங்கள் எண்ணங்களை வெளிப்படுத்தலாம். புதிய நண்பர்கள் உருவாகலாம். உடல் நலம். ஆரோக்கியமான உணவு முறைகளை கடைபிடிக்கவும். மனநிலையை கட்டுப்படுத்தும் பயிற்சிகள் மேற்கொள்ளலாம். ஆன்மீக பயணம் திட்டமிடலாம். பரிகாரம்: சூரிய வழிபாடு செய்யலாம். தேவைகளுக்கு ஏற்ப தானம் செய்வது சிறப்பு. அவிட்டம் ஆதரவான நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முழுமையான ஆதரவு கிடைக்கும் நாள். நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிக நன்மைகள் ஏற்படலாம். பணியிடம்.
உங்கள் வேலைக்கான மேலதிக ஆதரவு கிடைக்கும். சக ஊழியர்களுடன் ஒற்றுமையாக செயல்படலாம். உங்கள் முயற்சிகளுக்கு மேலதிகாரிகள் உறுதுணையாக இருப்பார்கள். பதவி உயர்வு, ஊக்குவிப்பு வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் ஆதரவான சூழ்நிலைகள் உருவாகும். புதிய வாடிக்கையாளர்கள் வரலாம். முதலீடுகள் லாபமாக மாறும். நீண்ட நாள் திட்டங்கள் முன்னேறும். குடும்பம். உறவினர்களிடமிருந்து ஆதரவு கிடைக்கும். குடும்பத்தில் நல்ல நிகழ்வுகள் நடைபெறலாம். மகிழ்ச்சியான சூழ்நிலை காணலாம். உடல் நலம். உடல் ஆரோக்கியம் மேம்படும். புத்துணர்ச்சி ஏற்படும். மன அழுத்தம் குறையும். பரிகாரம். ஆஞ்சநேயர் வழிபாடு சிறப்பு. பிறருக்கு உதவுவது கூடுதல் பலனளிக்கும்.